ஹலோ யூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Our Tech Tamil channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா M I U I twelve உடைய அப்டேட்டை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் அது மட்டும் இல்லை ஃபியூச்சர்ஸை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரீசெண்டாக ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இந்த M I U I twelve வந்து அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கும், ஒரு சிலருக்கு இன்னும் வந்திருக்காது. சில கண்ட்ரிக்கெலாம் இன்னும் வந்து அப்டேட் கொடுக்கல. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ஸ்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து கூடிய விரைவில் வந்துடும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நாம் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த M I U I twelve வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லை அப்டேட்டாக என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ டூல் பாக்ஸ். இந்த வீடியோ டூல் பாக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அது மட்டும் இல்லை அந்த வீடியோ டூல் பாக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிக்கிங்க. செட்டிங்ஸை ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆப்ஷன் காட்டிருக்கும். அதாவது கேம் டர்போ, அதே போல் video tool box, floating window, second space, அப்புறம் லைட் மோட். இந்த அஞ்சு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல ஆப்ஷனை சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய வீடியோ டூல் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ டூல் பாக்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆஃபில் இருக்கும். ஸோ அதை ஆன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ டூல் பாக்ஸ் ஷார்ட்கட்னு இருக்கும். அதை வந்து எனேபிள் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் லொக்கேஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரைட்டில் வேணுமா லெஃப்ட்டில் வேணுமான்னு சூஸ் பண்ணிக்கங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனேஜ் வீடியோ ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டில் வேணுமோ அதை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது எங்கே எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு அப்ளிகேஷனில் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க. சப்போஸ் நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் இருக்கோம் அப்படின்னும் போது இந்த யூடியூப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் லொக்கேஷன் கொடுத்துருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு ஒரு பார் மாதிரி காட்டியிருக்கும். ஸோ அந்த பாரை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ டூல் பாக்ஸ் வந்து வந்துடும். இந்த வீடியோ டூல் பாக்ஸால் என்ன ஒரு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து வியூ ஆகிட்ருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக நம்ம வந்து இந்த யூடியூப் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் அடிஷ்னலாக நம்ம இந்த அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து பாட்டு கேட்டிருக்கீங்க, அதே போல் நீங்கள் பாட்டு கேட்டுனே வந்து உங்கள் மொபைலை லாக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு அப்ளிகேஷன் ஏதாச்சும் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த M I U I twelve பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனும் நம்ம வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. சப்போஸ் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் பாட்டு ஓடிட்டே இருக்கா அல்லது படம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் லாக் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஸோ இந்த டூல் பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டூல் பாக்ஸ் கீழே ரெக்கார்ட் ஸ்க்ரீன்ஷாட் அதே போல் காஸ்ட்னு சொல்லிட்டு கீழே வீடியோ சவுண்டு வித் ஸ்க்ரீன் ஆஃப்னு வரும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் பாட்டு கேட்டுகிட்டே இருந்தாலும் உங்களுடைய மொபைல் பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு நல்லவே ஒரு ஆப்ஷன் சொல்லலாம். அதே போல் டூல் பாக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி டூல் பாக்ஸை வந்து எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் அட் அ டைமில் வந்து ரெண்டு அப்ளிகேஷனை யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ரொம்பவே அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன்னே சொல்லலாம். ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்த எம்ஐ டூலில் ஃப்ளோட்டிங் விண்டோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை அதே போல் தான் நீங்கள் வந்து இந்த ஃப்ளோட்டிங்கை வந்து எங்கே எனேபிள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை எங்கே கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸில் கிளிக் பண்ணாலையும் உங்களுக்கு ஃப்ளோட்டிங் விண்டோ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃப்ளோட்டிங் விண்டோவுடைய என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டுட்டோரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோன்னு சொல்லிட்டு அதனுடைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளோட்டிங் விண்டோவை எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது நிறைய அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கும் போது நீங்கள் வந்து மினிமைஸ் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி நீங்கள் வந்து நீங்கள் மினிமைஸ் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷனை யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோன்னு ஒன்று வந்திருக்கும். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா cleaner, security clean, security scan, அப்புறம் ஃபைண்ட் ஆப்ஸ், மேனேஜ் ஆப்ஷன் இருக்கும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோன்னு இருக்கும். இந்த ஃப்ளோட்டிங் விண்டோ மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன்ஸை வந்து கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கலாம். அல்லது நீங்கள் வந்து எடிட் பண்ணி வச்சுக்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கனோட ஒன்று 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 இருக்கும் எடிட் பண்ண ஆப்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷனுமோ நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இது மூலிமா நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்ளிகேஷன் மட்டும் தான் நம்ம வந்து இது வந்து எனேபிள் பண்ண முடியுது. சப்போஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங், அதாவது கீழே தேர்ட் ஆப்ஷனாக ஒரு ஃப்ளோட்டிங் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அட் அ டைமில் ரெண்டு அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த கண்டிப்பாக நீங்கள் செகண்டாக ஒரு அப்ளிகேஷனை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஃப்ளோட்டிங் விண்டோவை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக miui twelve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் சென்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து நார்மலாக எம்ஐ லெவனில் யூஸ் பண்ண மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கண்ட்ரோல் சென்டரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நல்லாவும் அதுவும் அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் சென்டர் எப்படி மாற்றுறது அப்படின்னும் போது நீங்கள் செட்டிங்ஸ் போய்க்கிங்க. செட்டிங்ஸ் போன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ண பிறகு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது lock screen notification, floating notification, notification பட்ஜெட்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு ஆப்ஷனுமே ரொம்பவே நல்ல ஆப்ஷன் தான் சொல்லலாம். ஸோ இது வந்து நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன், இப்போ நம்ம வந்து சென்டர் மாற்ற போகிறோம், அதாவது கண்ட்ரோல் சென்டர் மாற்ற போகிறோம். அதுக்காக நோட்டிஃபிகேஷன் ஷேடோ கொடுங்க. இது கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா எம்ஐயூஐ ஆண்ட்ராய்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் எம்ஐயூஐ கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இது நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் ஆண்ட்ராய்டு கொடுக்குறேன். ஆண்ட்ராய்டில் எந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் இருக்குது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சென்டர் அண்ட் ஸ்டேட்டஸ் பார்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஒரு ஃபோர்த் ஆப்ஷன், அதாவது ஸ்டேட்டஸ் பாரில் பார்த்தீங்கன்னா யூஸ் நியூ கண்ட்ரோல் சென்டர்னு இருக்கும். அதை ஆன் பண்ணிக்கோங்க. அப்படி ஆன் பண்ணலைன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் அதே போல் இந்த கண்ட்ரோல் சென்டர் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் அட் அ டைமில் வரும். அதாவது ரெண்டுமே நம்ம சேம் டைமில் பார்த்துக்க முடியும். பட் நீங்கள் வந்து இந்த யூஸ் கண்ட்ரோல் சென்டர் கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் ஆகிக்கும். அதாவது நீங்கள் இந்த ஒரு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரைட் சைடு ஆஃப், அதாவது ரைட்டில் நீங்கள் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பக்கத்தில் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகும். அதே போல் இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய, அதாவது கேமராக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா வந்து நம்ம அட் அ டைமில் யூஸ் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனும் தெரியணும், அதே போல் கண்ட்ரோல் சென்டரும் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதே போல் நீங்கள் வந்து ச நெட், அதாவது இன்டர்நெட்டுடைய டேட்டா யூசேஜ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது நீங்கள் ஸ்க்ரீனை நீங்களே பிரிச்சுக்கலாம். அதாவது ஒரு ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சென்டராகவும் இன்னொரு ஆஃப் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாகவும் பிரிச்சுக்குங்க. ஸோ அப்படி தான் யூஸ் பண்ண முடியும். இந்த கண்ட்ரோல் சென்டர் அண்ட் ஸ்டேட்டஸ் பாரில் இருக்கக்கூடிய ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் சென்டருடைய ஆப்ஷனை நம்ம மாற்றிக்க முடியும். ஸோ நீங்கள் நார்மலாக உங்களுக்கே தெரியும் அந்த டேட்டா யூசேஜ் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் this month, அதே போல் நோட்டிஃபிகேஷன் எப்படி தெரியுதுன்னு பார்த்துங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறதுனால இந்த இந்த அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷோ கனெக்ஷன், அதாவது ஸ்பீட், அதாவது உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா நினச்சிங்கன்னா இதை ஆன் பண்ணி வச்சுக்கிங்க, இல்லைனா வந்து கேன்சல் பண்ணிக்கிங்க. அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா பேட்ரி இண்டிகேட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணும்போது உங்களுடைய சார்ஜர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஸோ இதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்ததான் நாம பார்க்கக்கூடிய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி பர்ஃபார்மன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேட்டரி பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சார்ஜர் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது, அதாவது டுவெண்ட்டி பிலோவில் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இந்த பேட்டரி பர்ஃபார்மன்ஸில் போனீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அதாவது அல்ட்ரா பேட்டரி சேவர்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்கும். நீங்கள் வந்து இது ஃபுல் சார்ஜில் இருக்கும்போது தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரீபூட் ஆகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ பேட்டரி சேவர் வேணால் நீங்கள் எப்போ வேணால் எந்த டைமில் வேணால் கொடுத்துக்கலாம். அதே போல் அல்ட்ரா பேட்டரி சேவர் வந்து அடிக்கடி கொடுக்காதீங்க. அதாவது உங்களுடைய சார்ஜர் ஃபுல்லாகவே இருந்தாலும் கொடுக்காதீங்க. பிலோ டுவெண்ட்டி வந்த பிறகு வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ பேட்டரியுடைய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆப்டிமைஸ் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எதில் எதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய மினிட்ஸை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஈஸியாகவே ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ பேட்டரியுடைய ஆப்டிமைஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக காட்டும். ஸோ இது கண்ட்ரோல் சென்டரில் யூஸ் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் பாராக காட்டுது. அதே போல் நீங்கள் ஷெட்யூல் பவர் ஆன் ஈஸியாக நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எல்லா மொபைல்லையும் இருக்கும். ஸோ அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. ஸோ நாம் அடுத்ததாக இந்த Mi twelve இருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபோட்டோவோ அல்லது வேறு ஏதாச்சும் நம்ம வீடியோஸோ டெலீட் பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து Mi eleven பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ரிகவர் பண்ண முடியாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் டெலீட் பண்ண ஃபோட்டோஸை நீங்கள் நீங்கள் வந்து ஈஸியாக ரிகவர் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் கிளிக் பண்ண பிறகு மேலே பார்த்தீங்கன்னா ஆல்பம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆல்பம் கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரஸ்ட்பின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஃபோட்டோஸை வந்து நம்ம டெலீட் பண்ணியிருக்கோம், அதே போல் எந்த வீடியோஸும் டெலீட் பண்ணிருக்கோம், ஈஸியாக எல்லா டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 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 மாதத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இதில் வச்சுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து டெலீட் ஆகிடும். நீங்கள் கிளியர் ஆல் கொடுக்கணும்னாலும் கீழே வந்து கிளியர் ஆல் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை ஹைட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதில் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணக்கு ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை ஓப்பன் பண்ணிங்க. ஆப்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு ஆப் லாக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் ஓப்பன் பண்ணிங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு லாக் போட சொல்லும். ஸோ அதை லாக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் your finger print, அதே போல் யூஸ் ஃபேஸ் டேட்டான்னு இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டுத்தையுமே எனேபிள் பண்ணி வச்சுக்கிறதுனாலையும் நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்க முடியும், அதாவது ஆன் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஆப் லாக் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிடன் ஆப்ஸ்னு ஒன்று சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க.
இந்த ஹிடன் ஆப்ஷனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது என்னுடைய வாட்ஸ்அப்பை நான் வந்து ஹைட் பண்ணுறேன். ஹைட் பண்ண வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயுமே தெரியல. ஸோ இதுக்கு எப்படி மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது நான் ஒரு அப்ளிகேஷன் ஹைட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை ஹைட் பண்ணிட்டேன். ஸோ ஹைட் பண்ண பிறகு அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல. ஸோ அது இந்த வீடியோ நான் சொல்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸ்ப்ரெட் பண்ண பிறகு நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷனுடைய அந்த ஆப் லாக் கேட்கும். ஸோ அதை போட்ட பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் ஹைடன் ஆப்ஷனை என்னென்ன வச்சுருக்கீங்களோன்னு சொல்லிட்டு அதில் மேலே காட்டிவிடும். ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து அன்ல அன்ஹைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேனேஜ் ஆப் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைடன் ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளை ஒரு ஒரு ஆப்ஷன்னே சொல்லலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டுன்னு தான் சொல்லுவோம், ரொம்ப ஒரு ஃபியூச்சர்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மொபைல்லையும் ஹைடன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ விண்டோவாக வந்து ஒரு அனிமேஷனாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு வந்து டேட்டா வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து செக் பண்ணும்போது மேலே ஸ்டேட்டஸ், அதாவது கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா தெரியாது. நீங்கள் வந்து இந்த செக்யூரிட்டி ஓப்பன் பண்ண இந்த செக்யூரிட்டி ஓப்பன் பண்ண பிறகு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேட்டா யூசேஜ்னு இருக்கும். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா வந்து எதில் எதில் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் டேட்டாவோட யூஸுடைய லிமிட்டை வச்சுக்கணும்னா நீங்கள் செட் டேட்டா யூசேஜ் லிமிட்டில் வந்து கொடுத்துக்க முடியும். ஸோ இந்த செக்யூரிட்டியில் என்ன மாதிரியான ஒரு அனிமேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ நான் வந்து செக்யூரிட்டி ஸ்கேன் பண்ணுறேன். செக்யூரிட்டி ஸ்கேன் பண்ணும்போது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமேஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனும் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான அனிமேஷனாக தான் இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ க்ளீன் அப் கொடுக்கும்போதும் இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுடைய இந்த ஒரு அனிமேஷனை நீங்களே பாருங்கள். ஸோ உள்ளேருந்து வெளியே வர்ற மாதிரி நல்ல ஒரு அனிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக நீங்கள் வந்து உங்களுடைய பேட்டரி பர்ஃபார்மன்ஸும் பார்த்துட்டோம். அதே போல் நீங்கள் வந்து டோட்டலாக இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா ஆப்டிமைஸ் கொடுங்க. ஆப்டிமைஸ் கொடுத்த பிறகு இதில் இருக்கக்கூடிய அனிமேஷனும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமேஷனாக தான் இருக்குது. ரொம்பவே நல்ல ஒரு லுக் லைக்காக இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அனிமேஷனாகவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நோட்ஸை வந்து ஓப்பன் பண்ண பிறகு நோட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வைப்போம். அதே போல் ஏதாச்சும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டணும், அதாவது இமிட்டேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் நம்ம வந்து நார்மலாக வந்து நோட்ஸை நம்ம கிளிக் பண்ணுவோம். நோட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ வாய்ஸ் ரெக்கார்டும் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக மேலே ஒரு டிக் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டிக் ஐக்கானை கிளிக் பண்ண பிறகு நீங்கள் வந்து இதில் ஏதாச்சும் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் செட் ரிமைண்டர் கொடுக்குறதாலும் நீங்கள் வந்து செட் ரிமைண்ட் கொடுத்துக்குங்க. ஸோ இப்போ சப்போஸ் நான் இதில் இருக்கிறதே நான் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நான் இந்த டிக் ஐக்கானை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு நாம் வந்து என்னென்ன டாஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோமோ அதை வந்து நான் ரைட் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ அதை கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஆன கோர்ஸில் வந்து கீழே போயிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து நம்ம விண்டோஸில் மேலே இருக்கும்போது சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த பாரை நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா அப்படி வந்து இழுத்தோம்னா நம்ம வந்து என்னென்ன வந்து கொடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அது மேலே காட்டும். ஸோ ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்டுன்னே சொல்லலாம். ஸோ நோட்ஸில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் இந்த இந்த ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த ஆப்ஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததான் நாம் பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருப்போம். அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் காப்பீஸ் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே இருக்கும். ஸோ நம்மளுடைய நிறைய ஸ்பேஸ் வந்து அதை ஆக்குப்பை பண்ணிக்கும். ஸோ அது எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ண பிறகு மேலே வந்து த்ரீ டாட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். த்ரீ டாட் கிளிக் பண்ண பிறகு ஃப்ரீ அப் ஸ்பேஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு டூப்ளிகேட் வந்து இமேஜ் காட்டும். ஸோ அது மூலிமா நீங்கள் டூப்ளிகேட் காப்பியை நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம miui twelve use பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மேலே நீங்கள் சும்மா அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப், இப்போ நான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மேலே லாங் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ரீசெண்டாக யார் கூட நான் சேட் பண்ணியிருக்கேன். அதே போல் கேமரா, அதே போல் இதனுடைய ஆப் இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதிலே வந்துடும். இதை நான் அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சினா கூட லாங் ப்ரெஸ் பண்ணனா கூட ஆப்ஷன் காட்டுது. அது மட்டும் இல்லை, மேலே வந்து நான் ஈஸி நான் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி மேலே இழுத்துட்டு போனாலும் அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் காட்டுது. ஸோ நீங்கள் வெதர் கண்டிஷனாக பார்க்கணுன்னா ரைட்டில் நீங்கள் ஸ்க்ரீன் மேலே ஒரு சன் ஒரு வெதர் ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அதை வந்து நம்ம பார்த்துக்க முடியும். அதே போல் எந்த லொக்கேஷன் ஆட் பண்ணிங்கனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ண பிறகு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய என்னென்ன இமேஜஸ் அதே போல் வீடியோஸ்லாம் அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காட்டும். அதே போல் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் டவுன்லோடர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வாட்ஸ்அப்புடைய ஸ்டேட்டஸை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எம்ஐ டூவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கீழே நீங்கள் வந்து ரைட்டில் லெஃப்ட்டில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். கேச்சஸ் அதே போல் டவுன்லோட் பண்ணினாலும் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த எம்ஐ டூலுடைய ஹிடன் அப் ஃபியூச்சர்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.